வணக்கம், நான் Compcare K. Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அற வார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் 2 வரிகளிலும், நாலடியாரில் 4 வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் 3 வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். அறம் அன்புதான் அறம். எதுவெல்லாம் நல்லதோ அதுவே அறம். நியாயமான செயல்கள் எல்லாமே அறம்.
அறம் என்றால் என்ன? அன்புதான் அறம், அறம்தான் அன்பு. நம்மால் முடிந்ததை தேவைப்படுபவர்களுக்கு கொடுத்து உதவுவதே அறம். அறம் என்பது பொருளாகவோ பணமாகவோ கொடுப்பது மட்டுமல்ல, எதுவெல்லாம் நல்லதோ அதுவெல்லாம் அறம். சொல்லாலும் செயலாலும் மனதாலும் நல்லது செய்வது அனைத்துமே அறம். அந்த அறமே அன்பு. சோறுற்றிருக்கும் மனதுக்கு நல்லதாக நாலு வார்த்தை பேசினாலே அதை அறம் எனலாம். தேவைப்படுபவர்களுக்கு தேவையான நேரத்தில் ஆறுதலாக பேசுவதும் அறமே. அறம் செய்யும் நம்மையும் மகிழ்விக்கும், பயனடைபவர்களையும் மகிழ்விக்கும். மற்றவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி தொற்றிக்கொண்டு அவர்களையும் அறம் செய்ய வைத்து இப்படியாக அறம் தானாகவே தன்னை வளர்த்தெடுக்கும். அன்பும் ஒரு அறம்தான். அன்புதான் இருக்கின்ற இடம் முழுவதும் தன் வைப்ரேஷனை பரப்பி அந்த இடத்தில் இருக்கின்ற உயிரினங்கள் அனைத்தையும் அன்பால் செயல்பட வைக்கும்.
அன்பும் அறனும் பின்னி பிணைந்த பண்பே மனிதன். மனிதனாக இருப்பதற்கான அச்சாணி அதுவே நல்ல மனிதனுக்கான அடையாளம். அறம் வளர்ப்போம் வாயிலாக இருந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் Compcare Software நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே. புவனேஸ்வரி.